Hi friends, welcome to JP Mayil. இந்த வீடியோவில் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர பட்டை, இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கான பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். நம்ம ஒரு கடாயில் இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஆயில் விட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப, ஏன்னா இதில் நம்ம வந்து இது மாதிரி ஒயிட் குருமா மாதிரி தான் வைக்க போகிறோம். இதில் நம்ம மிளகா பொடி அந்த மாதிரி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது சொல்லப்போனால் ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு ஒயிட் குருமா அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்புறமா பச்சை மிளகா நல்லா வதங்கின பின்னாடி மிளகு, சோம்பு, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, சட்னி கடலைன்னு கூட சொல்லுவாங்க, சட்னி கடலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் ஆல்ரெடி நான் குக்கரில் வேக வச்சாச்சு. ஸோ முன்னாடியே நீங்கள் வந்துட்டு இந்த பேஸ்ட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம குருமா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் ஆயில் விட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு காமிச்சால வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி தாளிப்பு பொருள்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். பெருஞ்சீரகம், ஆர் சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, நட்சத்திர பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க, ஏன்னா உருளைக்கிழங்கை வந்து நல்லா மசிச்சு தான் சேர்க்க போகிறோம். ஸோ பட்டாணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குருமா நீங்கள் பரோட்டா, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதை மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம உருளைக்கிழங்கை ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ உருளைக்கிழங்கை வந்து நல்லா மசிச்சுட்டு, மேஷர் இருந்தால் கூட யூஸ் பண்ணுங்கள், நல்லா மசிச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்க. இப்போ இதையுமே நம்ம அந்த பட்டாணியோடு சேர்த்து வேக வச்சிடலாம். கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்மோஸ்ட் குருமா ரெடி. இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓகே, உங்களுக்கு எப்படி வேணும், நல்லா ஒரு கிரேவி பதத்தில் வேணும் அப்படின்ற மாதிரி வேக வச்சு கொஞ்சம் அந்த தண்ணியெலாம் வற்றின பின்னாடி நல்லா கொத்தமல்லியெல்லாம் தூவி சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு நாம் சப்பாத்தி ரெடி பண்ணி குருமா சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு குருமா ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எஸ், பட்டாணி உருளைக்கிழங்கு ஒயிட் குருமா ரெடி. இதில் நம்ம எந்த ஒரு பவுடரும் யூஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதுக்கு சப்பாத்தி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
கண்டிப்பாக சப்பாத்திக்கு நல்ல சைடிஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. Thank you friends, thank you சொந்தங்களே. Okay, bye.